நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 பிப்ரவரி 28 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்று, அதாவது கடந்த சனி ஞாயிறு போலவே திங்கட்கிழமையும் ஓரிடங்களில் தூறல் காணப்பட்ட நிலையில் செவ்வாய்க்கிழமையும் ஓரிடங்களில் தூறல் நனைக்கும் மழைகள் காணப்பட்டது. இதில் சனி ஞாயிறு லேசான மிதமான மழை வரை பல இடங்களில் பெய்திருந்தது அறிவித்திருந்தோம். நேற்று முன்தினம், நேற்று இரவு, அதாவது நேற்று முன்தினம் நேற்று அதிகாலை நலுமுக்கு ஊத்து போன்ற மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை பொழிந்தது. லேசாக நனைக்கும் மழையாக 1 சென்டிமீட்டர் வரைக்கும் ஊத்துல பொழிந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் பல இடங்களில் மேகம் சூழ்ந்து காணப்பட்டது, தூறல் காணப்பட்டது. குறிப்பிடும்படியாக 1 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை இல்லை, 1 சென்டிமீட்டருக்கு கீழே ஆங்காங்கே மழை இருந்தது. கிழக்கு காற்று எதிர்பார்த்தது போலவே வலுவாக இருந்தது. வெப்பம் தணிந்திருந்தது. பலர் கூட கேட்டிருந்தார்கள், ஏறுகிறது இறங்குகிறது குளிர்கிறது வெப்பம் ஏறுகிறது என்று விசித்திர வானிலை என்று கூட மக்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது வங்கக்கடலில் உயரழுத்தம், இது கிழக்கு காற்றை வலுவாக தமிழ்நாட்டில் முழுமையாக ஏற்றிக்கொண்டிருந்தது. இன்றிலிருந்து தென்கோடி குமரிமுனை மற்றும் தென்னிலங்கை மட்டுமே அந்த கிழக்கு காற்று ஏறும். இருந்த போதிலும் குளிரலை, உயரழுத்த குளிரலை தமிழ்நாட்டில் ஏறி வட மாநிலங்கள் நோக்கி திசை மாறி பயணிக்கிறது. அதாவது கர்நாடகாவின் வடக்கு பகுதி, மகாராஷ்டிரா கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சிக்கு கிழக்கு காற்று, அதாவது உயரழுத்த காற்று தமிழ்நாட்டில் ஏறி பிறகு வடமேற்காக திரும்பி பிறகு மேற்காக திரும்பி அரபிக்கடல் நோக்கி பயணிக்கிறது. இதனால குளிர்ந்த சீதோஷண நிலை நிலவுகிறது. அதிகாலை நேரத்தில் வெப்பநிலை குறைந்திருந்தது. பனிப்பொழிவு வானிலையும் காணப்பட்டது. பொழுது விடிந்ததும் படிப்படியாக தெளிவான வானமும் வெயிலும் இருக்கும். மதியத்தில் ஆங்காங்கே மேகம் சூழுமே தவிர மழைக்கு வாய்ப்பு இல்லை. நேற்று முன்தினம் இருந்த வானிலை இன்றைக்கு இருக்காது. இருந்த போதிலும் உயரழுத்த குளிர்காற்று நுழைகிற காரணத்தினால கிழக்கு காற்று, அதாவது உயரழுத்த காற்று கிழக்கு திசை காற்றாக, அதாவது நேரடியாக வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் பகுதியிலிருந்து வரவில்லை, தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரவில்லை, கொல்கத்தாவிலிருந்து வருவது வங்கக்கடலில் இறங்கி கிழக்கு காற்றாக தமிழ்நாட்டில் ஏறுகிறது. இந்த குளிர்ந்த காற்று, உயரழுத்த காற்று மேக உருவாக்கத்தை தடுக்கும். இன்றைக்கு மேகமே உருவானாலும் அது வெப்பசலன இடிமழை மேகமாக கர்நாடகாவிற்கும் தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கும் கர்நாடகாவிலும் கர்நாடகாவின் வடக்கு கர்நாடகாவிலும் கோவாவிலும் அதிக வெப்பத்தை ஏற்படுத்தி, அதாவது தமிழ்நாட்டை விட ஈரோடை விட கர்நாடகாவின் மைசூர் வெப்பம் கூடியிருக்கும். ஈரோடை விட மைசூர், மைசூரை விட பெங்களூரை விட இன்னும் வடக்கே கார்வார், சோக்பால்ஸ் மற்றும் அப்படியே கோவா, கர்நாடகாவின் உள்பகுதி வெப்பம் உயர்ந்திருக்கும் தமிழ்நாட்டை விட. காரணம் என்னன்னா, கிழக்கு காற்று வெப்பம் அடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது அனல் காற்றை கொண்டு போகும். அதே நேரத்தில் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுப்பிய அந்த ஈரப்பதமிக்க காற்றை கடற்கரை ஓரத்தில் போய் அது இடி, அதாவது இடியை மட்டும், மழை கிடையாது, இடியை ஏற்படுத்தலாம் அல்லது மேகமூட்டத்தை மட்டும் ஏற்படுத்தலாம் கர்நாடகம். ஆக தமிழ்நாட்டிற்கு வெப்பம் நேற்றை விட சற்று கூடி 100 டிகிரி எட்டுவதற்கு வாய்ப்பில்லை, 100 டிகிரி எட்டுவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் 100 டிகிரியை ஒட்டிய வானிலையும், ஆக அதாவது வெப்பநிலை 100 டிகிரியை தொட்டது போல் அனல் காற்று இருக்கும் மேற்கு மாவட்டம். ஆனால் ஈரோட்டில் இருக்க வாய்ப்பு இருக்குது, 100 டிகிரி நெருங்கும். ஈரோடு மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தோட கர்நாடக எல்லையோர பகுதியில் கொஞ்சம் வெப்பம் கூடுதலாக இருக்கும். தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களை ஒப்பிடும்பொழுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான வானிலை அமைப்பை ஏற்படுத்தும் காற்றோட போக்குவரத்து. அதாவது கிழக்கு காற்று தென்கடலோரம் வழியாக குமரிக்கடல் நோக்கி பயணிக்கிறது. அந்த காற்று தென்சீன கடற்பகுதியிலிருந்து வருவது, அதில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும், அதில் மேகமூட்டங்கள் உருவாகும். தமிழ்நாட்டில் நுழைவது உயரழுத்த காற்று, அதில் ஈரப்பதம் இருக்கும், ஆனால் அது மழை மேகத்தை, மழை தூறலை கொடுக்கக்கூடிய அந்த வானிலையை தடுக்கும். இருந்த போதிலும் வெப்பசலன மழைப்பொழிவை சற்று உள்ளே சென்று கர்நாடக பகுதிகளில் போய் மழை நனைக்கும் மழைப்பொழிவையோ அல்லது கருமேக சூழலையோ தூறல் மழைப்பொழிவையோ கொடுக்கும். ஆனால் அதற்கு முன் கடுமையான வெயில் இருக்கும் கர்நாடக எல்லையோர பகுதிகளில், அதாவது நீலகிரி மாவட்டத்தோட வடக்கு சரிவு, ஈரோடு மாவட்டத்தோட வடக்கு பகுதி, அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டத்தோட மேற்கு பகுதி இந்த ஓரத்தில், அதை விட கூடுதலாக கர்நாடகாவில் இருக்கும். தமிழ்நாட்டுக்கு அதிகபட்சமான இந்த பகுதியில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அதாவது டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதியை விட திருச்சிக்கு கூடுதலாக இருக்கும். டெல்டாவின் உள்பகுதிக்கும் உள்பகுதியை விட திருச்சி கூடுதலாகும், திருச்சியை விட கரூருக்கும் நாமக்கலுக்கும் கூடுதலாக இருக்கும், நாமக்கலை விட ஈரோடு கூடுதலாக இருக்கும், ஈரோடை விட கர்நாடக எல்லையோரம் கூடுதலாக இருக்கும். இது வெப்பம். மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் இப்பொழுதைக்கு இல்லை.
ஒருவேளை மேகமூட்டங்கள் உருவாகி தூறல் துளியை நாலுமுக்கு ஊத்து போன்ற பகுதிகளில் மட்டும் கொடுக்கலாமே தவிர மழைக்கு வாய்ப்பு இல்லை. மழை எப்போ? மேற்கத்திய இடையூறு இமயமலை பகுதிக்கு காஷ்மீர், உத்தரகாண்ட் மற்றும் இமாச்சல் பிரதேசம், டெல்லி வரைக்கும் பஞ்சாப் எல்லாம் கொடுக்க போகிற அந்த நிலையில் உயரழுத்தம் இடம்பெயரும் பொழுது, தாழ்வழுத்தம் இடம்பெயரும் பொழுது அந்த செட்டிங் வரக்கூடிய மார்ச் 1, 2, 3 தேதிகளிலே கேரளா மற்றும் கர்நாடக கரையோரம் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். அதோட தாக்கத்தின் காரணமாக தென்கோடி மாவட்டங்களாம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மார்ச் 1, 2, 3 தேதிகளில் தூறல் நனைக்கும் மழைகள் கொடுக்கும். ஆக தூறல் நனைக்கும் மழை வாய்ப்பே மார்ச் 1, 2, 3 தேதிகளில் தான் தெரியுது. எப்போ சார் பரவலான மழை? இந்த வெயில் மட்டும் இல்லாமல் மழையும் வெயிலும் வெப்பசலன கோடை இடிமின்னல் மழையெல்லாம் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா 15ஆம் தேதிக்குலேருந்து தான், 10ஆம் தேதி மேலே தான், மார்ச் 10க்கு மேல். சரியாக சொல்லப்படால் 13, 14ஆம் தேதியிலிருந்து இருக்கலாம். அது காற்று சுழற்சியுடன் இணைந்த வெப்பசலன மழைப்பொழிவை தென் மாவட்டங்களில், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் முதலில் தொடக்கும் என்று ஏற்கனவே நாம் அறிவித்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் மார்ச் 13, 14 தேதிகளில் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும், தென் மாவட்ட தென்கோடி மேற்கு தொடர்ச்சி மலைக்கும், தென் மாவட்ட கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலைக்கும், அதாவது அதாவது கேரளா எல்லையோரத்திற்கும் கன்னியாகுமரி திருநெல்வேலி இடைப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மாஞ்சோலை போன்ற பகுதிகளுக்கும் 13க்கு மேல் 14, 15, 16 தேதிகளில் கேரளாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் இருக்கும். பிறகு 20, 22 தேதிகளில் 16 தேதிக்கு மேலே கூட கிடைக்கலாம். 18 தேதிகளில் கூடுதல் வாய்ப்பு, 20 தேதிகளில் உறுதியாக கேரள எல்லையோர மாவட்டங்கள் அனைத்திற்குமே நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, தென் மாவட்ட பகுதிகளுக்கு மார்ச் 18 தேதியிலிருந்து கிடைக்கும். வெயில் வாட்டி வதைத்த பிறகுதான் கொடுக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெயில் கூடுதலாக இருக்கும், சராசரிக்கு கூடுதல் வெயில், சராசரிக்கு கூடுதல் மழை. வெயில் பரவலாக இருக்கும், மழை ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். ஒட்டுமொத்தத்தை கூட்டி சராசரி பார்க்கும் பொழுது சராசரிக்கு கூடுதலாக இருக்கும். ஆனால் சில இடங்களில் ஒதுக்கி கொண்டே இருக்கும், சில இடங்களில் தினசரி கூட பெய்யும், சில இடங்களில் கூடுதல் மழை பொழியும், சில இடங்களில் குறைவான மழை பொழியும். ஆனால் ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது சராசரிக்கு கூடுதலாக இருக்கும். ஆனால் வெயிலை பார்க்கும் பொழுது சராசரிக்கு அதிகமாக இருக்கும். அது எல்லா இடத்துலையும் பரவலாக இருக்கும். ஆக மழையை விட வெயில் கூடுதலாக தெரியும். மழை இருக்கும், ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். கண்டிப்பாக மார்ச்சை விட ஏப்ரல் மே கூடுதல் மழை உண்டு, அது உண்டு, கண்டிப்பாக உண்டு. கூடுதல் பரப்பில் கிடைக்கும். வெயில் அனுபவித்து, அதிகமாக வெயில் அனுபவித்து கஷ்டப்பட்ட இடத்தில் தான் மழையும் பெய்யும். ஆக திடீரென்று உங்களுக்கு எப்பொழுதும் குளிர்ச்சியான வானிலையே கொடுத்து கொண்டிருக்காது நாள் முழுவதும்.
வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். ஆகவே இதற்கான முன்னெச்சரிப்புடன் முன்னேற்பாட்டுடன் இருக்க வேண்டும். மீண்டும் அறிவிக்கிறேன், மழையை பொறுத்த வரைக்கும் இப்பொழுதுக்கு இல்லை. கேரளா எல்லையோர பகுதிகளுக்கு மார்ச் 1, 2, 3 தேதிகளில் தெரிகிறது. இதமான வெப்பநிலை கடலோரத்திலும் உள்ளே செல்ல செல்ல வெப்பம் உயர்ந்தும் காணப்படும். இன்றைய வானிலை அறிக்கையை தொடர்ந்து இணைந்திருங்கள். வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது. அப்டேட் தெரிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமுடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.